Hi friends, welcome to SanJosh cooking channel. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு ராகி மாவு வச்சு ஒரு சூப்பரான இனிப்பு bonda எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே மொறு மொறுன்னு இருக்கும், அதே சமயத்தில் சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரே தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. இது செய்யறதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டேன். நெய்யில் வந்துட்டு நம்ம குட்டி குட்டியாக மெல்லிசாக சாப் பண்ண தேங்காயை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ நம்மளுடைய தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இது நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு வெல்லத்தை நல்லா தண்ணி ஊற்றி உருக்கி வச்சுருக்கேன். அதை ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வெல்லத்தை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி நம்ம bonda பதத்துக்கு இந்த மாவை கொண்டு வரணும். இந்த மாதிரி கோதுமை மாவு ராகி மாவு சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அதோட சத்து அவங்களுக்கு போய் சேரும்.
Ragi bonda.
அதே சமயத்தில் இனிப்பாக இருக்கிறனால கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுடைய இந்த பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்மளுடைய கன்சிஸ்டன்சி இருக்கணும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம bonda சாப்பிடும்போது நெய்யில் வதக்கி சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய இனிப்பு போண்டாக்கான பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம இந்த bonda மாவை ஸ்பூனு வச்சு சின்ன சின்ன போண்டாவாக எண்ணெயில் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறணும். உடனே திருப்பி போடக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழித்து அதை நம்ம டேர்ன் பண்ணி விடணும். நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம போண்டாவை நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா நம்மளுடைய சூப்பரான ராகி கோதுமை இனிப்பு bonda ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.